வேண்டா சங்கு என்ன முதலாளி ரொம்ப நாளா இந்த கால் மாத்திரம் கொடையுது அது ஏன் வயசாகி போச்சு முதலாளி வேண்டா இதுக்கான வயசு தானே இந்த காலத்துக்கு ஆயிருக்குது இதுல குடைச்சல காண இந்த விடுங்க முதலாளி டிரைவர் இல்ல அவன் தாங்க முடியல போனா ரைட்ல போறான் ரைட்ல போனா லெப்ட்ல போறான் அப்ப நைட்ல ஒரு மரியாதை கிடையாது முதலாளி முதலாளி எங்கூர்ல ஒரு டிரைவர் இருக்கான் டிரைவர் அப்படி ஒரு டிரைவர் முதலாளி சீட்ல உட்காந்தா அவன் உட்கார்ந்தே வண்டி ஓட்ட மாட்டான்

நல்ல ஓட்டுக்கு இவ்வளவு அவங்களே ஒரு ரேட்டை பிக்ஸ் பண்ணி வச்சிருக்காங்க இதுல வள்ளி குப்பம் வடிவேலு எக்ஸ்பர்ட் அவ மட்டும் கைய நீட்டி சில்லறைய வாங்கிட்டா உங்களை ஜெயிக்க வச்சே தீர்வான் அவன் நமக்கு எதிரி ஆச்சா போய் நாம எப்படி நிக்கிறது அட என்னங்க நீங்க விவரம் முடியாத ஆளா இருக்கீங்க அரசியல்ல பகை எது உறவேது இன்னைக்கு நல்ல நாள் முதல்ல மனுவை போடுவோம் அப்புறம் வடிவேலு போய் பாப்போம் பாப்போம் மொத்தத்துல எலெக்ஷன் வர சொல்லதான் இங்க சேரி ஜனம் ஒண்ணு இருக்குது ஞாபகம் வருது படிவேலே பழைய விரோதத்தை எல்லாம் வச்சுக்கிட்டு பேசக்கூடாது உன் வீடு தேடி நான் வந்திருக்கிறேன் ஆமாங்க ஏதோ ஐயா தேர்தல நிக்கணும்னு புரியப்படுறாரு நீங்க தான் எப்படியாவது ஐயாவை தேர்தல ஜெயிக்க வச்சுடணும் அதெல்லாம் வைக்கலாம் ஜெயிச்சா இன்னா பண்ணுவீங்க இதுக்கு முன்னால ஜெயிச்சவங்க எல்லாம் என்ன பண்ணாங்க அதையே நாங்களும் பண்ணுவோம் மந்திரி சேவை ஐயா கொடுக்க வேண்டியவங்களுக்கு கொடுத்து பிடிக்க வேண்டியவங்க பிடிச்சி மந்திரி ஆயிடுவாரு

எனக்கு போட சொல்லு உனக்கு ஒரு நல்ல கமிஷன் தர ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னாடியே கமிஷன் பேசுறதுனால தான் ஆட்சிக்கு வந்ததும் விசாரணை கமிஷன் என்ன பண்ணுவோம் அது மிச்சம் திருஷ்டி கழிச்சா மாதிரி அதெல்லாம் எதுக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் கூடிய மொத்த ஓட்டு வாங்கிதான் ரெண்டு லட்சம் எதுக்கு

முள்ளங்கி பத்த மாதிரி ரெண்டு லட்சத்தை பொய் எழுதுன என்ன தேர்தல தோக்கடிச்சுட்டு இத தோற அத தோறன்ற அதுக்கும் தோடா கைத வந்து அடட கார் டிரைவரியா சைக்கிளுக்கு டிரைவர் ஆகிட்டீங்களா வண்டி என்ன பண்ணீங்க வச்சிட்டீங்களா அததா வித்து தொலையா 2 லட்சம் கொடுத்தனே கை நீட்டி வாங்குனியே கடைசில என்ன தோக்கடிச்சிட்டியே உங்களுக்கு டெபாசிட் போச்சா ஆமா ஆமா ஓட் என்ன செ ஊர்ல இருக்குல எந்த ஊரு பள்ளத்தூர் அந்த ஓட் அங்கேயே போட்டு போடா நீ எல்லாம் ஏயா எம்எல்ஏவுக்கு வந்து நிக்கிற இருந்தாலும் கசாப்பு நீ செஞ்சது தப்பு நான் தப்பு தண்ணா உள்ள போற ஆளு கிடையாது என் மனசாட்சி தொட்டு சொல்றேன் அதுவே தப்பு மனசாட்சி இங்கே சரி என் மனசாட்சிக்கு விரோதமா நான் எதுவுமே செய்யலீங்க இந்த வாரு நீ ஒழுங்கா நடந்திருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன் இல்ல அவர் ஜெயிச்சிருப்பாரு ரெண்டு பேருக்கு நடுவில் ஒரு லாரி டிரைவர் சுயேட்சியா நின்று பதினஞ்சே ஓட்டுல தடிக்க போயிட்டாங்க சாமி மேல சத்தியமான உங்களுக்கு தான் ஓட்டு போட்டா நம்ப மாட்டேன்றீங்களா உங்க கையில துட்டு வாங்கும் போது நீ என்ன சொன்ன